ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? சமீபமாக ஒரு கதை கேட்டேன். அது நாயன்மார் கதைன்னு நினைக்கிறேன். மீனவராக ஒரு அதாவது ஒரு மீனவர் தீவிர சிவபக்தராக இருக்கிறார். ஸோ அதனால் அவர் வழக்கம் என்னென்னா, முதல் மீனை கடவுளுக்கு அர்ப்பணம் அப்படின்னு கடல்லே விட்டுருவார். ஸோ ஒரு டைமில் வந்து ரொம்ப ஏழ்மைக்கு போயிட்டார். ஸோ நீ வந்து சிவபெருமானை வணங்கு, காசு கேளு, இப்படியெல்லாம் அவங்க மனைவி வற்புறுத்தி இருக்கிறாங்க. அவர் அதை கண்டுக்கலை. ஸோ அப்போ இவருடைய பக்தியை சோதிக்கிறதுக்காக சிவபெருமான் வந்து ஒரு திருவிளையாடல் பண்ணுறார். என்ன அப்படின்னா, ஒரு நாள் மீன் பிடிக்கும்போது தங்க மீன் அவருடைய வலையில் மாட்டுது. இவருக்கோ வீட்டில் சமைக்கிறதுக்கு உணவு வாங்கிறதுக்கு கூட காசு கிடையாது, அந்த மாதிரி ஒரு நிலை. ஆனால் அங்கே மாட்டி இருக்கிறது தங்க மீன், அப்படியே ஜொலிக்குது, முதல் மீன். ஏன்னா இவருடைய பழக்கம் என்ன, முதல் மீனை சிவார்ப்பணம்னு சொல்லி கடல்லே விட்டுறது. என்ன பண்ணுறான் பார்ப்போம் அப்படின்னு சிவன் விளையாடுறார். அவர் என்ன பண்ணுறார், ஒரு செகண்டு கூட யோசிக்கல, அப்படியே மறுபடியும் கடலில் விட்டுறார். ஸோ அதுக்கப்புறம் சிவன் நேரில் தோன்றி அவருக்கு செல்வத்தை எல்லாம் கொடுத்தார் அப்படிங்கிறது கதை. ஆனால் இது நிஜத்தில் நடந்ததா இல்லையா அப்படிங்கிறதை விட, இது நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நிஜத்தில் பல காலமாக பல ஜென்மங்களாக நடந்து கொண்டிருக்கிறது, இப்போவும் நடந்துட்டு இருக்குது. உண்மையில யோசித்து பார்த்தீங்கன்னா, எல்லா குழந்தைங்களும் பிறக்கும்போது நல்லவங்களாக தானே பிறக்கிறாங்க. எப்படி ஒரு குறிப்பிட்ட வயது ஆக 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 மோசமானவர்களாக ஆகிறாங்க அப்படின்னா, இந்த டெம்டேஷன் வருது இல்லையா? ஒரு இதெல்லாம் கெட்ட விஷயம், இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் நல்ல விஷயம் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவனுக்கு ஒரு டைமுக்கு பிறகு அந்த டெம்டேஷன் வர வர அது தப்பு இல்லை இல்லையா? இப்போ அந்த நேரத்தில் நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, சரி ஓகே சிவன் தான் எனக்கு கொடுத்துருக்கிறார் போல இருக்குது அப்படின்னு டக்குன்னு மைண்டை அங்கே மாற்றுவாங்க இல்லையா? நான் சிவபக்தர் எனக்கு கொடுப்பாரு தானே அப்படின்னு தான் மாற்றுவாங்க. ஆனால் வழக்கமாக இவர் சிவனுக்கு அர்ப்பணம் செய்த அந்த எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அது காணாமல் போயிடும் அந்த டெம்டேஷன் வரும்போது. ஆனால் இவருடைய அந்த சத்தியத்தை கொடுத்த வாக்கை மேற்கொள்ளும் அந்த வைராக்கியத்துக்கு முன்னாடி அந்த டெம்டேஷன் தோற்று போயிடுது. அந்த டெம்டேஷன் ஒன்றுமே பண்ணலை, அவருக்கு அது ஒரு சாதாரண மீன் மாதிரி தூக்கி கடாசிட்டார். ஸோ இதனுடைய நினைவாக ராமாயணத்தில் கூட பார்த்தீங்கன்னா, சீதை சிறை எடுக்கப்படுறாங்க. அப்போ வைர வைடூரியங்களை தட்டு நிறைய நிரப்பிட்டு வந்து ராவணன் கொடுக்குறான், அன்பு பரிசாக, காதல் பரிசாக.
உடனே சீதை உன் கறிக்கட்டையை நீயே தூக்கிட்டு போன்றாங்க. எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ ராவணன் சொல்கிறான், எப்பா ராமர் வந்து அயோத்தியா ராஜா, நீ இல்லைன்னா இந்நேரம் வேறு பொண்ணு கல்யாணம் பண்ணிகிட்டு இருந்திருப்பான். நீ எதுக்கு அவன் இன்னும் அவனையே நினச்சிட்டு இருக்கிற? நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா சுகபோகமாக வச்சுருப்ப, நான் 3 லோகத்தின் அதிபதின்றான். அதுக்கு சீதை சொல்கிறாங்க, என் ராமர் என்ன உன்ன மாதிரி நினச்சியா அப்படின்றாங்க. அங்கே ஒரு சின்ன சந்தேகம் கூட, ஒருவேளை அப்படி இருக்குமோ அப்படிங்கிற எண்ணம் கூட வரல பாருங்க. அசைக்க முடியாத நம்பிக்கை. ஏன்னா அந்த சந்தேகத்தை தான் எடுத்துட்டு வரும் இந்த டெம்டேஷன் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு சில தொழிலை நேர்மையாக செய்யணும்னு போவாங்க. ஆனால் அந்த தொழில் ஒழுங்காகவே போகலை. ஆனால் அதே தொழிலை செய்யக்கூடிய இன்னொருத்தர் நல்லா இருக்கிறாங்க, அதில் சில தவறான விஷயங்களும் பண்ணுறாங்கன்னும் போது அதை பார்க்க பார்க்க ஒரு நேரத்துக்கு அப்புறம் ச்சே நல்லவனா வாழ்ந்தது போதும் அப்படின்னு சலிப்பு தட்டி டக்குன்னு கெட்ட விஷயத்திற்கு போகிறாங்க. ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ள கெட்ட விஷயங்கள் சேர்ந்து சேர்ந்து வந்து விழுந்த இடத்துக்கு பேர் தான் கலியுகம். ஆரம்பத்தில் மனிதர்கள் யாருக்குள்ளேயும் எந்த விதமான அழுக்கான எண்ணங்களும் கிடையாது. அந்த மாதிரி உலகத்தைத்தான் கடவுள் படைத்தார், அந்த மாதிரி மனிதர்களைத்தான் கடவுள் படைத்தார். 5000 வருடத்திற்கு முன்பு இதே பாரத பூமி சொர்க்கமாக இருக்கும் பொழுது அங்கு வாழ்ந்த நாம தேவதைகளாக தெய்வீக குணங்களில் நிரம்பியவர்களாக இருந்தோம். அந்த தேவதைகளுக்குத்தான் இன்னைக்கு கோயில் கட்டி கும்பிடுறோம். ஏன்னா அவ்வளவு தெய்வீக குணங்களில் நிரம்பியவர்களாக அவங்க இருந்தாங்க. அப்படி இருந்தவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறுஜன்மம் எடுத்து எடுத்து 2500 வருடம் அவர்களுடைய தெய்வீக குணம் இருந்தது. அதுக்கப்புறம்தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெய்வீக குணங்கள் அவர்களை விட்டு நழுவி போகுது. அதற்கு பதிலாக அசுர குணம் அவர்களுக்குள்ள குடிபுக ஆரம்பிக்குது. அதுக்கு காரணம் என்னங்கிறத தான் இந்த கதையில் சொல்லப்பட்டது. அந்த ஒரு டெம்டேஷன் வரும் பொழுது, என்ன கடவுள்கிட்ட தானே சொன்னேன், கடவுளுக்கு தெரியாத நான் கஷ்டப்படுறேன்ட்டு மைண்டு மாறும் இல்லையா? அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மனிதர்களுக்குள்ள கெட்ட குணம் வர ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் இது வந்து ஆசையை தூண்டி கெட்ட வேலை செய்ய வைக்கிறது.
இன்னொன்று இருக்குது, கோபத்தை தூண்டி கெட்ட வேலை செய்ய வைக்கிறது. ஒரு நல்ல சாந்தமுள்ள ஒரு மனிதன், அவனுக்கு பயங்கரமாக அநியாயம் நடக்குது திரும்ப திரும்பன்னும் பொழுது அவனுக்கு ஒரு டெம்டேஷன் ஆகுது. நான் நல்லவனாக இருக்கிறதுனால தானே இப்படி பண்ணுறாங்க, நானும் கெட்டவனாக மாறிடுறேன். அதை அவனை அதை தூண்டுற மாதிரி நண்பர்கள், வீட்டிலேயே மனைவி, குழந்தைங்க, கூட பிறந்தவங்க, அப்பா அம்மா எல்லாரையும் மாதிரி வாழ கற்றுக்கூடா, நீ உத்தமனாக இருக்கிறனால உனக்கு என்ன அவார்டாக கொடுக்க போகிறாங்க. ஸோ இதை திரும்ப திரும்ப கேட்க அவனும் ஒரு ஏழ்மையின் உச்சத்துக்கு தள்ளப்படும் பொழுது அவன் கெட்ட காரியங்கள் செய்ய ஆரம்பிக்கிறான். ஸோ இதில் கெட்ட காரியங்கள் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணமாக காமம் இருக்குது. ரொம்ப நல்லவனாக இருப்பான், பட் அந்த திருமணம் ஆனவுடன் அந்த மனைவி பேச்சை கேட்டுட்டு அப்பா அம்மாவை அடிக்கிறது, அப்பா அம்மாவை துரத்தி விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அதனால தான் காம மகாசத்ருன்னு சொல்கிறது. அது மனதை வந்து சரி தவறு அதை சிந்திக்கிறதை விட அந்த மயக்கத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம் அதிகமாக இருக்கும். அதுதான் மயக்கமாச்சே இல்லையா? ஸோ அப்படி மயக்கத்தில் போய் தான் நாம் தவறான முடிவுகள் எடுக்கிறோம், பாவங்கள் செய்கிறோம். ஸோ இப்படியாகவே பல ஜென்மமாக கொஞ்சம் கொஞ்சமாக பாவம் செய்து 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 பாவம் அதிகமாகுது. கலியுகத்தின் இறுதியில் வந்துட்டோம். இந்த விஷயத்தை கடவுளும் சொல்கிறார், கதை வடிவத்தில் சொல்ல நிஜமாக சொல்கிறார். அப்படித்தான் நீங்கள் இருந்தீங்க, இப்படி ஆயிட்டீங்க. ஆனால் குழந்தைகளே, உங்கள் மேலே தப்பு கிடையாது. ஏன்னா இது ரைட்டு, இது தப்பு, தப்பான பாதை இப்போ போகும்போது நல்லா இருந்தாலும் போக போக உனக்கு பெரிய பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு யாரும் கிடையாது. ஏன்னா சுற்றி இருக்கிற எல்லாரும் தப்பான காரியத்தில் இருக்கிறத பார்த்து தான் நீங்களே தப்பான காரியத்தை பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அப்போ இதை சொல்வதற்கு கடவுள் வர்றார். வந்து சொல்கிறாரு, உங்களை எப்படி தெரியுமா உருவாக்குனா, விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியாக ஆக்கியிருந்தேன். அவ்வளோ அழகான உடல், அளவற்ற செல்வம், தெய்வீக குணங்கள் நிரம்பிய தேவதையாக உங்களை படைத்தேன். எங்கே போச்சு அந்த அழகு, எங்கே போச்சு ஆரோக்கியம், எங்கே போச்சு செல்வம், எங்கே போச்சு தெய்வீக குணம்? If character is lost everything is லாஸ்ட்ன்றாங்களே, அது எதனால் சொன்னாங்களோ தெரில. ஆனால் 100க்கு 200% உண்மையானது அது. ஸோ குணங்கள் போக போக நீங்கள் அனைத்தையும் இழந்துடுவீங்க ஒரு டைமுக்கு அப்புறம். ஸோ அப்படித்தான் இன்றைக்கி நாம் ஏழைகளாக மாறி இருக்கிறோம், அனைத்தையும் இழந்திருக்கிறோம், நோயாளிகளாக மாறி இருக்கிறோம். சொர்க்கத்தில் ஒரு சின்ன தலைவலி கூட இருக்காது. ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்கிறோம் யோசிச்சு பாருங்கள்.
இப்போ கலியுகம் அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு தான் சிவபெருமான் ஒரு வயோதிகர் உடலில் பிரவேசமாகி இந்த ஞானத்தை கொடுக்கிறார். கலியுகம் அழிந்து சத்யுகம் வரப்போகுது குழந்தை, நீ பரிசுத்தமாக இருந்தியே அந்த யுகம் வரப்போகுது. அங்கே எந்த துக்கமும் இருக்காது. ஏன்னா அங்கே இருக்கிறவங்களுடைய குணம் நல்லா இருக்கும். எங்கள் வானத்துலேருந்து திடீர்னு குதிச்சாங்களா? அங்கே இருந்த நீ தான் மறுஜன்மம் எடுத்து எடுத்து இப்போ கலியுகத்தில் மோசமானவனாக ஆகியிருக்கிற. இப்போ நான் சொல்வதை போல் கேட்டு மீண்டும் சத்தியுக சொர்க்கத்திற்கு வந்துடு. உன்னை அந்த சத்தியுக சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்குத்தான் நான் வந்திருக்கிறேன்றார் சொல்கிறார். சொர்க்கத்தில் அவ்வளோ அழகாக ஆண்களும் பெண்களும் இருப்பாங்க. ஆனால் காமம்னா என்னன்னு கூட தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும்போது மனைவி கர்ப்பமாவாள். அந்த அளவிற்கு பரிசுத்தமாக இருந்த மனிதர்கள் இன்னைக்கு காமமே கதின்னு மூழ்கி கிடக்கிறாங்க. அங்கே இத்தனைக்கும் இப்போ யாரும் அழகாக கிடையாது. அப்போ அவ்வளோ அழகாக இருப்பாங்க. எப்படி காமம் இல்லாமல் இருக்க முடிஞ்சது அப்படின்னா அவர்களுடைய ஆத்மா பலம் பொருந்தியதாக இருக்குது. அதனால் அவர்களுடைய கவனம் எப்பவுமே ஆத்மாவில் இருந்தது. ஆத்மானா உயிர், அது புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அதனால தான் அங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அதுதான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லா காரியத்தையும் செய்யுது. செய்கிற காரியத்திற்கான பலனையும் அந்த ஆத்மா தான் அடுத்தடுத்த ஜென்மத்தில் அனுபவிக்கவும் செய்யுது. ஸோ சொர்க்கத்தில் நான் ஆத்மான்ற உணர்வு இருந்து ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்ப்பதினால் உடலின் பக்கமே கவனம் போகாது. ஸோ உடலை பார்க்க பார்க்கத்தான் உங்களுக்கு காமமே வரும். உடலின் பக்கமே கவனம் போகலைன்னா எப்படி காமம் வரும்? காமம் வரலனாலே ஆத்மாவுடைய சக்தி குறையாது. ஆத்மாவுடைய சக்தி குறையலனாலே கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எதுவுமே வராது. இந்த 5 விகாரங்கள் இல்லைன்னா துக்கமே இருக்காது, எந்த பாவமும் நடக்காது. ஸோ இப்போ நீங்கள் அந்த சொர்க்கத்துக்கு போகணும்னா இந்த அழியக்கூடிய உடம்பு நான் என்பதை மறந்து இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா நான் உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவபரமாத்மாவை எவ்வளவு முடியுமோ நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க. அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார். உண்மையிலே ஆத்மாக்களாகிய நாமளும் அங்கேருந்து தான் இந்த பூமிக்கு வந்தோம். கலியுகம் அழியும்போது மீண்டும் அங்கே தான் போக போகிறோம். அதுதான் பரந்தாமம் பரலோகம்னு சொல்கிறோம். அங்கே தான் கடவுள் எப்போவுமே இருக்கிறார். அவரை தான் சிவன் இந்துக்களும் பரமபிதான் கிறிஸ்தவர்களும் அல்லான்னு முஸ்லீம்களும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருவரே. ஸோ இப்போ உடம்புன்றதை மறந்து மறுபடியும் ஆத்மான்னு உணர்ந்து என்னை நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க, நான் சொல்வதையும் கேட்டுக்கிட்டே இருங்க, அதன்படி நடங்கன்றார். அப்போ இறைவன் கொடுக்கிற ஞானம் அனைத்து பிரம்மாகுமார் குமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்கிது. யூடியூப் வெப்சைட்ஸ்லாம் இருக்குது. அதை முரளி அப்படின்னு சொல்லுவோம். அந்த இறைவனுடைய ஞானம் அதோடைய சாரம் ஆத்மான்னு ஒன்று பரமாத்மான்னு நினச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த உங்களை மீண்டும் ஆத்ம உணர்வுக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு தேவையான அத்தனையும் இறைவன் சொல்லுவார். தேக உணர்விலிருந்து விடுபடுவதற்கான அத்தனையும் சொல்வார். தேக உணர்விலிருந்து விடுபட்டாலே காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்திலிருந்து விடுபடுவீங்க. ஆனால் நாம் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறது எங்கே இருக்கிறோம்? காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் மூழ்கி இருக்கும் மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். விட்டுருவாங்களா உங்களை? இல்லையா? அப்போ அந்த டெம்டேஷன், தங்க மீன் மாதிரி இங்கே டெம்டேஷன். ஆடா சாமியாராட்டம் காமம் இல்லை, கோபம் இல்லை, கரிமீன் இல்லைன்னு வாடா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறா. பலகீனமாக இருக்கிறவங்க சொன்னாலே விழுந்துருவாங்க. மற்றவர்கள் கொஞ்சம். ஆனால் யாராக இருந்தாலும் இறைவன் மீது அசைக்க முடியாத நிச்சய புத்தியும் தீராத காதலும் இருந்தால், அவருடைய ஞானத்தை சதா கேட்டுக்கிட்டும் இருந்தா, அதை தவிர வேற எதையும் காது கொடுத்து கேட்கக்கூட மாட்டான். உண்மையை சொல்லணும்னா இப்போ அப்படி வைராக்கியமாக இருப்பவர்களுடைய நினைவாக உருவாக்கப்பட்டது தான் இந்த பக்தி மார்க்கத்தின் அனைத்து கதைகளுமே. ஸோ காமத்திலிருந்து விலகணும், கோபத்திலிருந்து விலகணும், பற்று பேராசை அகங்காரத்திலிருந்து விலகணும். ஆனால் விலக விடாமல் தடுப்பதற்காக ஒன்று ஆசை காட்டும், அல்லது கோபப்படுத்தும், அல்லது துக்கப்படுத்தும். காமத்தை விடுனா விட்டுருவாங்களா கணவன் அல்லது மனைவி? ஸோ நிறைய பிரச்சனை வரும், அவமானம் வரும். இவ்வளோ அவமானத்தை தாங்கிட்டு எதுக்கு நாம் இப்படி இருக்கணும், ஜாலியாக நம்மளும் காமத்தில் விழுவோமே, இப்படி தொபுக்கடின்னு பலர் விழுவாங்க. ஆனால் அவங்க மறக்கிறது என்ன? காமத்தை விடுன்னு சொன்னது மனிதன் அல்ல, கடவுள். காமத்தில் விழுன்னு சொல்கிறதான் மனிதன். அவனா ஏதாவது கொடுக்க போகிறான்? காமத்தில் விழுந்து புத்தி பேதலித்தால் அவனா உங்களை காப்பாற்ற போகிறான்? ஸோ இழந்த அத்தனையும், 5000 வருடமாக இழந்த அத்தனையும் மீண்டும் நான் திருப்பி கொடுக்கிறேன். காமத்தை விடுங்கள், கோபத்தை விடுங்கள், பற்று பேராசை அகங்காரத்தை விடுங்கள்னு கடவுள் சொல்கிறார். ஸோ காமத்தை தூண்டக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுவும் காமத்தை விட போகிறேன்னு முடிவு பண்ணிட்டாலே உடனே காமத்தை தூண்டக்கூடிய எல்லாம் உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். நீ கோபமே படமாட்டேன்னும் பொழுது உங்களுக்கு நடக்கும் பாருங்க அநியாயம். அப்படி கோபம் பீறிட்டு எழற மாதிரி நடக்கும்.
ஒரு தடவை விழுந்தாலும் டக்குன்னு ஏந்திச்சிடுங்க. உடனே கடவுள்கிட்ட போய் சாரி, சொர்க்கமே நீ கொடுக்குற, இங்கே என்ன இருக்குது இழந்துட்டேன்னு எனக்கு கோபம் தேவையே கிடையாது. எதை வேணாலும் அபகரிச்சுக்கிட்டோம், நான் கோபப்பட மாட்டேன், சாந்த சொரூபமாகத்தான் இருப்பேன் அப்படின்னு இறைவன்கிட்ட பேசி இறைவனை நினைச்சிக்கிட்டே இறைவனோடவே வாழ வாழ காமத்தினால் உங்களை அசைக்க முடியாது, கோபத்தினால் உங்களை அசைக்க முடியாது, பற்று பேராசை அகங்காரத்தினால் உங்களை அசைக்க முடியாது, கலியுகத்தின் கவர்ச்சி எதுவுமே உங்களை கவர்ந்து இழுக்க முடியாது. அப்படி கவர்ந்திழுக்கப்படலைன்னாலே உங்களை தேடி எல்லாம் நாய்வால் மாதிரி பின்னாடியே வரும். ஆனால் அதை தேடி நீங்கள் போனீங்கன்னா காணாமல் போயிடும், நிழலை தேடி ஓடுற நிலைமை ஆகிடும், நாய்வாலை துரத்தின கதை ஆகிடும். ஸோ இதுதான் ரகசியம். இது எதுவுமே வேண்டாம் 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 தள்ள தள்ள நீங்கள் சொர்க்கத்தின் பக்கத்தில் வந்துட்டு இருக்கிறீங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் அப்படி என்னதான் இருக்குதுன்னு திரும்பி பார்த்தீங்கன்னா அதோடு நின்றுடுவீங்க, முடிஞ்சு போச்சு, சொர்க்கத்துக்கு போக முடியாது. அப்படின்னு அர்த்தம். சொர்க்கத்தின் ஆரம்பத்துக்கு வர முடியாது. எந்த அளவுக்கு நீங்கள் தகுதி பெற்றீர்களோ அதிலிருந்து தான் ஜென்மம் எடுப்பீங்க. ஸோ தங்க மீனே வந்தாலும் இறைவன் சொன்ன வழியை நான் எந்த காரணத்தை கொண்டும் மீற மாட்டேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பவர்களுக்கே சொர்க்கத்தில் இடம். அப்படி இறைவனின் வழியை நீங்கள் பின்பற்றக்கூடாது, இறைவன் வழியிலிருந்து உங்களை பிடிச்சி வெளியில் தள்ளணுன்றது தான் மாயையுடைய வேலையே. அப்படி தள்ளுவதற்கு இயேசுவை முயற்சித்த அந்த மாயைத்தான் அப்பால போ சாத்தானேன்னு சொல்கிறார் சிம்பாலிக்கலாக. ஸோ இதை புரிந்து கொள்ளுங்கள். ஸோ இங்கே இருக்கிறது அனைத்துக்கும் நோ சொல்லுங்கள், ஒட்டுமொத்த சொர்க்கம் உங்கள் காலடியில் வந்துடும். இங்கே இருக்கிறதுக்கு எஸ் சொன்னீங்க, இருப்பதையும் இழந்து நடுத்தெருவில் நிற்பீர்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.